வணக்கங்க சார்.
வணக்கங்க.
சார், போன வீடியோக்களுக்கு நிறைய கேள்விகள் வந்திருந்ததுன்னு சொல்லியிருந்தாங்க சார்.
ஆமாங்க.
அந்த கேள்விகள் நான் கேட்குறேங்க சார், நீங்கள் அதுக்கான பதில்கள் கொஞ்சம் சொல்லுங்க.
சொல்லுங்க சார்.
முதல்ல வந்து நம்ம அரிசியோட ப்ராசஸ் பற்றி சொல்லுங்க சார்.
அது ரிலேட்டடாக நான் அந்த வீடியோ போட்டிருக்கேன், அதை நீங்கள் அதை பாருங்கள்.
ஓகே. இந்த தொழில் எப்படி பண்ணலாங்க சார்?
சார், இந்த தொழில் முதல்ல நீங்கள் என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க சார். உதாரணத்துக்கு அரிசியை பற்றி தெரியும்னா உங்கள் பக்கத்தில் சூப்பர் மார்க்கெட்டோ ஒரு கிராசரி ஷாப்போ இல்லைன்னா உங்கள் பக்கத்து வீட்டுக்காரங்களோ என்னென்ன ரைஸ் பயன்படுத்துகிறாங்க, அது எப்படி பண்ணுறாங்கன்னு முதல்ல, அது எப்படி வாங்குறாங்கன்னு முதல்ல அது தெரிஞ்சுக்கோங்க. அது தெரிய ஆரம்பித்த பிறகு நம்ம ஒவ்வொரு ப்ராடக்ட் நமக்கு, ஏன்னா ஒரு பொருள் ஒரு விஷயம் தேடும்போது அதோட நம்ம அறிவு தானாக அதை நோக்கி போக ஆரம்பிக்கும். அப்போ நமக்கு ஒரு லேர்னிங் வருங்க. அப்போ அதுக்கப்புறமேட்டு தொழில் செய்ய ஆரம்பிச்சிடலாம்.
இந்த தொழிலுக்கு எவ்வளோ முதலீடு தேவைப்படுங்க சார்?
சார், முதலீடுன்றது முதல்ல நாலேஜ் தான் சார் பெரிய முதலீடு. அதுக்கப்புறம் நீங்கள் பண்ண ஆரம்பிச்சீங்கன்னா மினிமம் ஒரு 10,000லேருந்து ஒரு 20,000 இருந்தாலே போதுங்க. ஏன்னா ஒருத்தர் உங்கள்கிட்ட அரிசி கேட்டாங்கன்னா நீங்கள் அப்போதைக்கு கையில் ஸ்டாக் வச்சிருந்தா மட்டும்தான் அந்த பொருளை அவங்கள்ட்ட கொடுத்து சாம்பிள்ஸ் கொடுத்து பண்ண முடியும். அதனால நீங்கள் ஒரு 10லேருந்து 20,000க்குள்ள முதலீடு பண்ணி வச்சது எல்லா அரிசியும் வாங்கி வச்சிருந்தீங்கன்னா நீங்கள் கேட்குறவங்களுக்கு சாம்பிள் கொடுக்கலாம், இல்லைன்னா ஒன் பேக் கொடுக்க முடியும். அதனால பெரிய முதலீடுன்றது நாலேஜ். ரெண்டாவது வந்து இன்வெஸ்ட் பண்ணணும் ஒரு 10லேருந்து 20,000 இருந்தால் போதுங்க.
சார், அதிகபட்சம் எவ்வளோ முதலீடு தேவைப்படுங்க சார்? இது
அதிகபட்சம் நீங்கள் ஒரு கடை வச்சிருக்கீங்க, கொஞ்சம் நாலேஜ் ஆகிட்டோம்னா 1லேருந்து 1.5 லட்ச ரூபா இருந்தால் போதுங்க. ஒரு கடை வச்சு நம்ம ரன் பண்ண ஆரம்பிச்சிடலாம்.
டீலர்ஷிப்பு நீங்கள் கொடுப்பீங்களாங்க சார்?
பண்ணலாங்க. எங்களுடைய ராகம் பிராண்டு பாஸ்மதியில் பிரின்ஸ் சூப்பர் ஒன்றுன்ட்டு எங்களுடைய எல்லா ப்ராடக்ட்டும் நீங்கள் எடுத்து பண்ணீங்கன்னா உங்களுக்கு அந்த ப்ராடக்டோட நாலேஜ் இன்னும் கூடுதலாக சொல்லி கொடுத்து அதை எப்படி சர்வ் பண்ண முடியும், எப்படி மார்க்கெட்டிங் பண்ண முடியும் அப்படின்னு உங்களை நாங்கள் எங்களுக்கு தெரிஞ்ச நாலேஜ் எல்லாத்தையும் உங்களுக்கு கற்றுக் கொடுத்துருவோங்க.
சார், பார்ட் டைமாக இந்த தொழில் பண்ணலாங்களாங்க சார்?
தாராளமாக பண்ணலாங்க. ஆனால் முதல் இடத்துல முன்னாடி சொன்ன மாதிரியே அதை லேர்ன் பண்ணுங்க, அதுக்குன்னு நேரத்தை ஒதுக்குங்க. பார்ட் டைமாக வேலை செய்கிறப்ப கம்ஃபர்ட் சோனில் தான் எல்லாருமே இருப்போம். ஏன்னா வேலைக்கு போயிட்டு வந்து அடுத்த விஷயங்கள் இருக்கும். ஒரு செல்ஃபோன் பார்ப்போம், வீடியோ பார்ப்போம், இல்லைன்னா எங்கேயாச்சும் வெளியே போவோம். ஆனால் அப்படி கிடையாது. பார்ட் டைமாக பார்த்தீங்கன்னா இதுக்குன்னு ஒரு நேரத்தை ஒதுக்கணுங்க. ஒரு விதை போட்டு ஒரு செடி வளர்ந்து மரம் மாற வரைக்கும் எவ்வளோ பாதுகாக்கிறோமோ அது மாதிரி அந்த சின்ன விஷயத்த நீங்கள் கொண்டு வரணும். அதே மாதிரி இந்த விஷயத்தையும் நீங்கள் மார்க்கெட்டிங் பண்ணணுங்க. போயிட்டு என்கிட்ட இந்த ப்ராடக்ட் இருக்குன்னு சொல்லி மார்க்கெட் பண்ணணும். வச்சு நம்ம பொருளை வாங்கி வச்சிருந்தா மார்க்கெட்டிங் பண்ணலைன்னா அந்த பொருள் அப்படியே தான் இருக்கும். பார்ட் டைம்னா கொஞ்சம் எஃபர்ட் பண்ணுங்க, நம்மளோட உழைப்பு இருக்கணுங்க, அது ஸ்மார்ட்டாகவும் இருக்கணும். அவ்வளோதாங்க.
நன்றிங்க சார். நம்மக்கிட்ட என்னென்ன வெரைட்டிஸ் அவைலபிளாக இருக்குங்க சார்? டீலருக்கு என்னென்ன வெரைட்டிஸ் கொடுப்பீங்க?
நம்மள்ட்ட எல்லா வகையான அரிசி வகைகள் இருக்குங்க. அதாவது நார்மலாக நம்ம சாப்பிட்ற பொன்னி அரிசி அச்சியா RNR இருக்குது. மாவரிசியில் IR கல்சர் சிஆர்லாம் இருக்குது. அப்புறம் பிரியாணி அரிசியில் கோலம் வெரைட்டி இருக்குது, ஜீரக சம்பா இருக்குது. பாஸ்மதியில் பிரின்ஸ் சூப்பர் ஒன்னில் 1509, 1409, 4 1121 அப்படி எல்லா வெரைட்டியும் இருக்குங்க. அதே பாஸ்மதியில் குருணை எல்லாமே இருக்குங்க. திபாரு, துபாரு, மோங்கரான்ற வெரைட்டி எல்லா வெரைட்டி இருக்குங்க. நீங்கள் அரிசிக்குள்ளே வந்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு தேவையான அரிசிகள் எல்லாமே உங்களுக்கு தரமாகவும் நியாயமாகவும் கிடைக்குங்க.
நார்மலாக கஸ்டமர்ஸ்க்கு எப்படி நீங்கள் அரிசிகளை டெலிவரி பண்ணுவீங்க சார்?
நார்மலாக டெலிவரி வந்து இங்கே லோக்கலாக இருந்துச்சுன்னா அதுக்குன்னு லோட்மேன் இருக்காங்க, அவங்கள்ட்ட கொடுத்து டெலிவரி பண்ணிடுவோம். ஆனால் டெலிவரி சார்ஜ் மினிமம் வாங்கி தான் ஆகணுங்க. ஏன்னா நம்ம ரைஸில் அதிகமாக மார்ஜின் கிடையாது, எல்லாம் இலவசமாக பண்ணவும் முடியாது. அதனால் எங்களுடைய மார்ஜினை குறைச்சிட்டு அவருக்கு அவர் நீங்கள் கம்மியாக கொடுத்தாலும் நாங்கள் அதை கொடுத்து உங்களுக்கு சர்வீஸ் பண்ணி கொடுத்துருவோங்க. வெளியூர்காரங்களுக்கு டிரான்ஸ்போர்ட் எந்தெந்த ஊரில் டிரான்ஸ்போர்ட் இருக்கோ, லிங்க் இருக்கோ, அவங்கள்ட்ட நான் அந்த வெளியூர் செட்டில் நாங்கள் அந்த பொருளை கனெக்ட் பண்ணி விட்டுருக்கோம். அது உங்கள் ஏரியாவுக்கு வந்துடும். எந்த வெளியூராக இருந்தாலும் வந்து சேர்ந்துருங்க. சர்வீஸ் இருக்க ஊரில் எல்லா ஊருக்கும் நான் செஞ்சு கொடுத்துட்ருக்கோம்.
சார், பல்க் டெலிவரிஸ் எல்லாம் எப்படி பண்ணுவீங்க சார்?
பல்க் டெலிவரிஸ் பண்ணுறோம்னா உதாரணத்துக்கு நீங்கள் விருதாச்சலத்தில் இருக்கிறீங்க, அதுக்கு ஒரு 100 150 போய் வாங்குறீங்கன்னா ஒரு லோக்கல் வண்டியை பிடிப்போங்க. லோக்கல் வண்டியை பிடிச்சி அது வாடகை ஒரு உதாரணம் ஒரு 10,000 கேட்குறேன்னா ஒரு 5,000 ரூபா. ஏன்னா நீங்கள் பல்க் எடுக்கிறனால அதில் நாங்கள் ஒரு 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 பார்ட் ஒரு 5,000 ரூபா ஒரு ஷேர் பண்ணி உங்களுக்கு அந்த இடத்துல வந்து பொருள் சேர்ற மாதிரி செஞ்சு கொடுத்துருவாங்க. பல்கை பொறுத்த வரைக்கும் எங்களால் முடிஞ்ச ஒரு, ஏன்னா எங்கள் பிராண்ட் எடுக்கிறவங்களுக்கு எங்களால் முடிஞ்ச வரைக்கும் சர்வீஸ் பண்ணி கொடுத்துருவோம்.
சார், நம்மக்கிட்ட சொந்த ரைஸ் மில் இருக்காங்க சார், இல்லை ட்ரேடிங் மட்டும் தான் பண்ணுறீங்களாங்க சார்?
சார், நம்மகிட்ட சொந்த ரைஸ் மில் இருக்குங்க சார். அதுலேயும் எல்லா ரைஸும் ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கிறோம். அந்த ரைஸ் ஏன்னா இப்போ எங்களுக்கு நமக்கு நம்ம ஷாப்புக்கு தேவையான ப்ரொடக்ஷன் வந்து பர் டே வந்து 10 to 20 டன்ஸுங்க. நம்ம ப்ரொடக்ஷன் மில்லில் பார்த்தீங்கன்னா 5லேருந்து 6 டன் தான் ப்ரொடக்ஷன் பண்ண முடியும். அந்த குவாலிட்டியாக இருந்தால் மட்டும்தான் நம்ம ரைஸ் மில்ல இருந்தால் எடுப்போங்க. இல்லைன்னா நம்ம பக்கத்து ரைஸ் மில் மணச்சநல்லூரில் அங்கே எங்கே குவாலிட்டியான அரிசி கிடைக்கிறாங்களோ அதுதான் எடுத்து நாங்கள் ட்ரேடிங் பண்ண முடியுங்க. ஏன்னா சர்வீஸ் பண்ணும்போது நம்மள்கிட்ட ஒரு பொருள் இல்லைன்னா அந்த சர்வீஸ் விட முடியாது. அதனால அந்த சர்வீஸ் கொடுக்கும்போது அந்த பொருளை எங்கிட்ட இருந்தாலும் குவாலிட்டி வைஸ் நம்ம கொடுக்கணுன்றதுனால எங்கள் ரைஸ் மில்ல அந்த குவாலிட்டி இஷ்யூ வந்தாலும் குவாலிட்டியை நம்ம பேக் பண்ணி கொடுத்துருவோங்க.
ட்ரேடிங்கும் பண்ணுறீங்களாங்க சார்?
நாங்கள் ட்ரேடிங்கும் பண்ணுறோங்க. இப்போ நம்ம ரைஸ் மில் போக மீதி இடத்துல வாங்கி தாங்க பண்ணுறோம். உதாரணத்துக்கு நம்ம தமிழ்நாட்டில் இருந்துச்சுன்னா நம்ம மணச்சூர் நம்ம ஏரியாவுக்கு பக்கத்தில் வாங்குவோம். அதர் ஸ்டேட்னா கர்நாடகா வாங்குவோம். அடுத்தது ஆந்திரா, தெலுங்கானா, அது மாதிரி ரைஸ் நமக்கு சவுத் இந்தியாவுல இருந்து எல்லா ரைஸும் வந்துருங்க. நம்ம நார்மல் ரைஸ் எல்லாமே சவுத் இந்தியா தாங்க. பாஸ்மதி தான். நான் பாஸ்மதி விட்டுட்டோம்னா பாஸ்மதிக்கு போனோம்னா அங்கே ஹரியானா, பஞ்சாபும் அந்த மாநிலங்களை போய் நம்ம நேரடியாக பர்ச்சேஸ் பண்ணுறோம். நேரடியானா அங்கேருந்து நம்ம ஆள்கள்லாம் இருக்காங்க, ரைஸ் மில்லர்ஸ் இருக்காங்க, புரோக்கர்ஸ் இருக்காங்க. அவங்கள்ட்ட சொல்லி குவாலிட்டி வைஸ் நாங்கள் அங்கேருந்து மில்லர்ஸ் எந்த ஊரில் இருக்குது, ஹரியானாவா பஞ்சாபா, எந்த ஊரில் பேடி நல்லா இருக்குமோ, ஹரியானாவில் நல்லா பல்காக இருக்கும், பஞ்சாப்ல கொஞ்சம் குவாலிட்டி நல்லா இருக்கும், அது மாதிரி செலக்ட் பண்ணி அந்தந்த ஸ்டேட்டை பார்த்து அந்த புரோக்கர் இவரெல்லாம் கரெக்டாக கொடுப்பாருங்களா அப்படின்னு சொல்லி செக் பண்ணிட்டு அந்த ரைஸை எங்களுக்கு கொரியர் வச்ச பிறகு செக் பண்ணிட்டு அது நல்லா இருந்தால் அதை குக் பண்ணுவோம். அதை குக் பண்ண பிறகு தான் ஆர்டர் கொடுப்போம். வந்த அரிசியும் செக் பண்ணி தான் அன்லோடும் பண்ணுவாங்க. ஏன்னா குவாலிட்டி இஷ்யூ எந்த ப்ராப்ளம் வந்துடக்கூடாதுன்றது அது ரொம்ப நாங்கள் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கும். பிராண்டில் எந்த தப்பும் வந்துடக்கூடாதுன்றதுனால அந்த விஷயத்தை நாங்கள் பண்ணிட்டு இருக்கோம்.
நன்றிங்க சார்.
நன்றி.